அறம்புரி சுற்றமொடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே. வாழ்ந்து முடித்தவன் இறந்த பின்னால் அவனை பற்றி என்ன பதிவு செய்யப்படும் என்கிற கேள்வியை தொல்காப்பியர் எழுப்பி அதற்கான விடையையும் தருகிறார். அறச்சிந்தனை மிக்க வாழ்க்கை, அறத்தை பேணக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் வாழ்ந்த விதம் பதிவு செய்யப்படுமானால் பின்தொடரக்கூடிய அவர்களுடைய சந்ததியினருக்கு அதுவே ஆகச் சிறந்த விஷயமாக மலரும் என்பதை அந்த பாடலின் மூலமாக தந்து தொல்காப்பியர் தமிழின் மேன்மையை, தமிழ் கலாச்சாரத்தின் மேன்மையை, தமிழர்களின் பண்பாட்டின் சிறப்பை எடுத்து வைக்கிறார். இப்படி அறம் சார்ந்த, அறச்சிந்தனை சார்ந்த வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களினுடைய செயல்பாடுகள் எத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும் என்பதை பன்னிரண்டாம் நூற்றாண்டிலே வந்த தமிழின் உச்சத்தை தொட்ட கவிஞன் கம்பன் சொல்வான். தொல் தொல்காப்பியத்தை உள்வாங்கி களம் சுரக்கும் நிதியம், குறைவிலா நிலம் சுரக்கும் நிறைவளம், நல்மணி பிலம் சுரக்கும், பெறுதற்கு அரியதாம் குலசுர குலம் சுரக்கும் நல் ஒழுக்கம் குடிகளுக்கு எல்லாம் என்று பதிவு செய்கிறான்.